அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Potato pulao செய்ய தேவையான பொருட்கள்: பொட்டேட்டோ ரெண்டு, தக்காளி ரெண்டு, பெரிய வெங்காயம் ரெண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, பூண்டு பத்து பற்கள், காஞ்ச மிளகாய் ரெண்டு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி சிறிதளவு, தேங்காய் பால் ஹண்ட்ரட் எம்எல், மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, எண்ணெய் ஆறு டேபிள் ஸ்பூன். சட்டி அடுப்பில் வச்சு சட்டி காஞ்சதும் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் பூண்டு, காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வதக்குங்க. பிறகு நம்ம நறுக்கி வச்சிருக்கிற உருளைக்கிழங்க இதில் போட்டு நல்லா விரட்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்து உருளைக்கிழங்கு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. வாணலி அடுப்பில் வச்சு வாணலி காஞ்சதும் எண்ணெய் சேருங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சோம்பு, நறுக்கிய பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. இது வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட், காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், பூண்டு பற்கள் இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நான் தக்காளியை மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நான் மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய் தூள் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்குறேன். பிறகு கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு மசாலா எல்லாம் நல்லா வெந்து வரட்டும், அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு. பிறகு நான் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை அதோடு சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுறேன். இப்போ ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்க இதோடு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே குக்கரில் ரைஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ரைஸ் எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணி எல்லா பக்கமும் அந்த மசாலா சேர்ற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இப்போது Potato Pulao ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலைகளை போட்டு இறக்குங்க. சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.